தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். வாழ்க்கை எங்க இருக்கு? வாழ்க்கை எங்க தேடுவது என்றால் வாழ்க்கை ஆண்டவரில் இருக்கிறது. அன்பர்களே, இந்த ஆராதனை ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு நற்செய்தியில, யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 35வது வார்த்தை, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருவருக்கு பசி தாகம் இராது, நான் தான் உணவு அளிக்கிறேன். வாழ்க்கையில் உணவு ரொம்ப முக்கியம். உணவுக்காக தான் மனிதன் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறான். உணவுக்காக தான் அனைத்து சண்டைகளுமே நடைபெறுகின்றன. உணவுக்காக தான் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. உணவுக்காக தான் மனிதன் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறான் என்றால் ஆண்டவர் சொல்றாரு, நானே உணவு என்கிறார். இதுதான் இஸ்ராயேல் மக்கள் பாலைவனத்திலே அவர்கள் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது, அவர்கள் பசியில் இருக்கிற பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு உணவு அளிக்கிறார், மன்னாவை அளிக்கிறார். எனவே ஒவ்வொரு பூசையும் மன்னா, ஒவ்வொரு ஆராதனையும் மன்னாவே. அதை உண்டவர்கள் மகிழ்ந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்றால் நாமமும் கூட அன்பர்களே, ஆண்டவரை உண்கிற பொழுது, திருப்பலியில இந்த ஆராதனையிலே செபிக்கிற பொழுது, ஜெபமாலை கையில் ஏந்தி தாய் மரியாவோடு ஆண்டவரை இடம் நோக்கி நம் மன்றாட்டுகளை வைக்கிற பொழுது அன்பர்களே, நாம் வாழ்வோம், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஏனென்றால் நானே வாழ்க்கை என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கை இங்கு இருக்கிறது. வாழ்க்கை எங்கே, எதற்காக, ஏன் என்று கேள்விக்கெல்லாம் நானே வாழ்வு தரும், நானே வாழ்க்கை, என்னிடம் வருபவருக்கு பசி தாகம் மீறாது, வாழ்வு தரும் உணவு நானே. அன்பர்களே, நயகரா நீர்வீழ்ச்சி, நயகரா நீர்வீழ்ச்சியை என்னுடைய அருமை அதன் அருகில் இருப்பவருக்கு தெரியாது என்பார்கள். அதுபோலதான் நமக்கு கூட நம் சிறு வயதிலிருந்தே திருப்பலி காண்கிறோம் அல்லவா? ஆனால் திருப்பலி மகத்துவம் தெரிவதில்லை. நம் ஆலயங்களில் எப்பொழுது போனாலும் நற்கருணை சிற்றாலயத்திலே நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார் அல்லவா? எனவே இந்த நற்கருணையுடைய மேன்மையை நாம் அறிந்து கொள்வதில்லை அல்லது உணர்ந்து கொள்வதில்லை அன்பர்களே. தள்ளி போகிற பொழுதுதான் நம் மகத்துவம் புரியும் என்பார்கள். எனவே பிரியமான உறவுகளே, ஆண்டவரை பிடித்துக் கொள்வோம். நான் வாழ்வு தருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த வாழ்க்கையை அன்றைக்கு பிடித்தார்கள் இஸ்ராயேல் மக்கள். பாருங்க, 2024 வருடங்கள் கடந்துமே அவர்கள் சாட்சியமாய் விவிலியத்தில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஆண்டவரை பிடிக்கிற பொழுது நாம் எவ்வளவு சாட்சியமா நிற்போம் என்று பாருங்கள். நாம் அவரை இறுக அரவணைத்துக் கொள்கிற பொழுது நம் வாழ்க்கை எப்படி ஆசீர்வாதமாய் மாறும் என்று பாருங்கள் அன்பர்களே. ஆண்டவர்கிட்ட வந்துருங்க. ஆண்டவர்கிட்ட முழுமையா என்ன தேடுகிறாயோ அதை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உன் வாழ்க்கை அவர் கையில் உள்ளது. அவர் நம்மை ஆசீர்வதிக்க ஏதோ நற்கருணையில நற்கருணை ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த செவ்வாய்க்கிழமையில வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனையோ, என்னவெல்லாம் குடும்ப கட்டுகளோ பாரங்களோ, ஏதோ ஆண்டவர் ஒப்பு கொடுச்சுப்பீங்க அன்பர்களே. நல்லவரே நன்றி, வல்லவரே நன்றி, ஆசீர்வதிப்பவரே நன்றி, சுகம் தருபவரே நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அப்பா உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை தொடுங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமது வல்லமையை ஒவ்வொரு பிள்ளைகளும் காணும்படியாய், உமது அருளை ஒவ்வொரு பிள்ளைகளும் காணும்படியாய் ஆண்டவரே, உமக்கு சாட்சியமாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் நிற்கும்படியாய் ஆண்டவர் பெயரால் உங்கள் வீடு ஆசீர்வாதமாய் மாறும். வீட்டில் உள்ள கட்டுகள், பேய் பிசாசு தொல்லைகள், வீட்டில் உள்ள தேவையற்ற சூழ்நிலைகள் நடைபெற்றால், சத்துருக்களுடைய செயல்பாடுகள் இருப்பதாய் உணர்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால், இதோ நற்கருணை ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை தருகிறார். உங்கள் கட்டுகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருகிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில் நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.